அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால் பரக்கத் பொருந்திய முபாரக்கான வியாழக்கிழமையில் இருக்கின்றோம். இந்த ஒரு நாள் யாருக்கான நாள் என்றால், யாரெல்லாம் பணம் இல்லை என்று செல்வம் இல்லை என்று கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, கடன் பிரச்சனையால் மாட்டிக்கொண்டு கடனினால் உங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கிறீர்களோ, இன்னும் வறுமையாலும் ஏழ்மையாலும் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்களோ, அவர்களுக்கான நாள்தான் இந்த ஒரு நாள். ஏனென்றால் இந்த ஒரு நாளில்தான் ஹஸ்ரத் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு திக்ரை ஓதியதின் காரணமாக அல்லாஹ் அவர்களை செல்வந்தர்களாக பணக்காரர்களாக மாற்றிவிட்டான். ஆக கண்ணியமானவர்களே, அது போன்றும் நாமும் இன்றைய இரவில் இந்த ஒரு திக்ரை ஓதி நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் என்றால் நிச்சயமாக நம்மினுடைய வறுமை, பண கஷ்டம், ஏழ்மை எல்லாவற்றையும் நீக்கி நம்மை அல்லாஹ் செல்வந்தர்களாக பணக்காரர்களாக மாற்றி விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, நாம் சொல்லக்கூடிய இந்த திக்ரை இன்றைய இரவு பனிரெண்டு தடவை இஷா தொழுகைக்கு பின்போ அல்லது மக்ரிப் தொழுகைக்கு பின்போ பனிரெண்டு தடவை ஓதி வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களை அல்லாஹ் செல்வந்தனாக மாற்றி விடுவான். இன்றைய இரவிலிருந்து நாளை இரவு முடிவதற்குள், வெள்ளிக்கிழமையினுடைய இரவு முடிவதற்குள், மகரீப் பிறகு பன்னிரெண்டு தடவை, இஷாவுக்கு பிறகு பன்னிரெண்டு தடவை, நாளை மகரீபுக்கு பிறகு பன்னிரெண்டு தடவை, இஷாவுக்கு பின்பு பன்னிரெண்டு தடவை இந்த ஒரு திக்ரை ஓதுங்கள். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்காவிட்டாலும் அல்லாஹ் உங்களை செல்வந்தர்களாக மாற்றி விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் செல்வந்தனாக மாற்றிய அந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா, ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தன் மினஸ் சமாஇ தகூனு லனா ஈதன் லில் அவ்வலினா வ ஆஹிரினா வ ஆயாத் வாயத்தம் மின்க வர்சுக்னா வ அன்த ஹைருர் ராசிகீன். திரும்பவும் சொல்கிறேன், ரப்பனா அன்சில் அலைனா மாயிதத்தம் மினஸ் சமாஇ தகூனு லனா ஈதன் லி அவ்வலினா வ ஆஹிரினா வ ஆயாத்தும் மின்க வர்சுக்னா வ அன்த ஹைருர் ராசிகீன். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரை நாம் சொல்லக்கூடிய முறைப்படி ஓதுங்கள். நிச்சயமாக இதை யாரெல்லாம் ஓதுகிறீர்களோ அவர்களை இன்ஷா அல்லாஹ் செல்வந்தர்களாக பணக்காரர்களாக அவர்களினுடைய வறுமை, கடன் பிரச்சனை, ஏழ்மை எல்லாவற்றையும் நீக்கி அவர்களை அல்லாஹ் கோடீஸ்வரர்களாக மாற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.